ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோயா பீன்ஸ் வச்சுட்டு செம்ம டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. இது ரசம் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். இது லேசாக வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய், அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை பருப்பை தோலெலாம் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா சிம்மிலேயே வச்சு நல்லா ரோஸ்ட் ஆகணும். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் இந்த ஸ்மெல் அதிகமாக இருந்தால் பிடிக்காதுன்றதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது எல்லாத்தையும் லேசாக வதக்குனதுக்கப்புறமா இந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கணும். தக்காளியெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு இந்த மாதிரி வதங்கியிருக்கணும். இது கூட மசாலா அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இந்த சோயா பீன்ஸை உப்பு சேர்த்து குக்கரில் 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இந்தளவுக்கு நசுங்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா டேஸ்ட் வந்து சோயா பீன்ஸில் இறங்கணும். அதுக்காக கொஞ்சமாக வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போது கொதித்ததுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசால் சேர்த்துருக்கேன். இந்த மட்டன் மசால் சேர்க்கும்போது ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு கறி ஃப்ளேவர் கொடுக்கும். மூடி வச்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நான் 2 தடவை இடையில எடுத்து கலந்து விட்டுருக்கேன். இப்போ கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிட்டோன்னா ரொம்பவே டேஸ்டியான சோயாபீன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் சரி, ரச சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.